படம் ரொம்ப அருமையா இருக்கு ப்ரோ. ரொம்ப நல்லா பண்ணியிருக்கிறாங்க. கவின் சாருக்கு வந்து லாஸ்டா வந்த டாடா விட இந்த படம் நல்ல வரவேற்பு கொடுக்கும். இளன் வந்து சூப்பரா பண்ணியிருக்கிறாரு. மியூசிக் எல்லாமே ரொம்ப அருமையா இருக்கு. யுவன் சங்கர் ராஜா படங்கள்ல இப்போ லேட்டஸ்டா வர படங்கள்ல இந்த படம் வந்து ஒரு மைல்கல்லா இருக்கும். படம் மிக அருமையா இருக்கு, குடும்பத்தோட பார்க்கலாம். படம் வந்து மோஸ்ட்லி 90s கிட்ஸை பத்தி தான் இருக்குது. ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா 100%ல 75% நம்மளுக்கு ரீச்சபிளாக தான் இருக்கு. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு சின்ன சின்ன விஷயங்கள் பேசிக்காக ஆக்டிங் எக்ஸ்பெக்ட் பண்றவங்களுக்கு, நம்ம முயற்சி பண்ற எல்லாருக்குமே வந்து இந்த படம் வந்து ஹார்ட் டச்சபிளாக இருக்கும். நம்ம லைஃப்ல எதனா முயற்சி பண்ணோம்னா நிச்சயமா அது வின் பண்ணணும் அப்படின்ற விஷயங்கள் இருக்கு. ரொம்ப அருமையா இருக்கு படம். அருமையா இருக்கு ப்ரோ, நல்ல படம். நிச்சயமா இந்த படம் வந்து குடும்பங்கள் பார்க்குற படமா இருக்கும். நிச்சயமா லைஃப்ல வந்து நம்ம ஜெயிக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு ஒரு மோட்டிவேஷன் மூவியா இருக்கு அந்த படம். நல்ல படம்.
படம் ரொம்ப நல்லா தான் இருந்துச்சு. ஒரு ஹீரோவால எவ்வளோ கஷ்டப்பட்டு ஆக்டிங் எவ்வளோ தேவையோ அது எல்லாமே அவர் சொல்லியிருந்தாரு. அவர் வந்து டைரக்டர் வந்து அவரும் இப்படி கஷ்டப்பட்டு வந்திருப்பாருன்னு நினைக்கிறேன். அவரோட ஸ்டோரியவே எடுத்திருப்பார் போல. மியூசிக் நல்லா இருந்துச்சு, எல்லாமே சூப்பரா இருந்துச்சு. கவின் ஆக்டிங்கும் கூட. எனக்கு அவர் ட்ரை பண்ண எல்லா சீனும் எங்க குவிட் பண்ணிடுவாரோன்னு நினைச்சேன். ஒரு ஒரு ப்ராப்ளம் வரும்போதும் அந்த ஆக்டிங்கை விட்டுருவார் போல அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தேன். ஆனா அவர் வந்து அதை ஓவர் கம் பண்ணி எப்படியோ ஒரு ஹீரோ ஆயிட்டார் கடைசியில. அதான் ஸ்டார். இல்ல இல்ல, நல்லா தான். எனக்கு செகண்ட் ஹாஃப் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. படம் நல்லா தான் இருந்திருக்கு. பார்க்கலாம், கண்டிப்பா பார்க்கலாம்.
என்ன கேட்டீங்க? ஸ்டார் படம் பார்த்துட்டு வந்திருக்கேன். படம் ரொம்ப சூப்பரா இருக்கு. ஒரு என்கரேஜ்மெண்ட் கொடுக்கக்கூடிய ஒரு சினிமாவா இருக்கு. ட்ரீமை கேரி பண்ணிட்டு போற எல்லாருக்குமே அந்த படம் ஒரு உத்வேகத்தை கொடுக்கும். அந்த மாதிரியான ஒரு சினிமா. யுவன் மியூசிக் வேற லெவல்ல இருக்கு. Kavin scene by scene dominate பண்றாரு. இந்த படத்துக்கு அப்புறம் மேபி கவின் ஒரு பெரிய ஸ்டாரா எஸ்டாப்ளிஷ் ஆவாருன்னு நினைக்கிறேன். அதுக்காக கூட ஸ்டார்ன்ற பேரு ஒரு காரணமா இருக்கலாம். ஏன்னா அவரோட ஆக்டிங் அவ்வளோ யதார்த்தமா சூப்பரா எல்லாருக்கும் கனெக்ட் ஆகுற மாதிரி இருக்கு. எனக்குமே இந்த படத்தை பார்க்கும்போது ரொம்ப கனெக்ட் ஆச்சு. அந்த மாதிரி எல்லாருக்குமே கனெக்ட் ஆகும்னு நினைக்கிறேன். ஒரு சக்சஸ்ஃபுல்லான சினிமாவா இருக்கும்னு தோணுது. ஏன்னா அந்த படமே ஒரு சக்சஸை பத்தின படமா இருக்கு.
நல்லா இருந்துச்சு. அவங்க ட்ரீமை வந்து அவங்க அச்சீவ் பண்ணது ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அவங்க ஒய்ஃபுக்கு ஜிம்மிக்கு வாங்கி கொடுத்தது ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அப்பா பையன் அவங்க வேற லெவல்ல நடிச்சிருக்காங்க. சூப்பரா இருந்துச்சு பார்க்கலாம். நல்லா பிடிச்சிருக்கு.
படம் சூப்பரா இருந்தது. சூப்பரா நல்லா இருந்தது. நல்லா தான் இருந்தது. வேற என்ன சொல்றது? படத்துல எந்த ரோல்னா எனக்கு கடைசி சீனும் ப்ளஸ் அவரு டயலாக் சொல்ற சீன்லாம் ரொம்ப எனக்கு சூப்பரா இருந்தது. மீசை முறுக்கின்னு அதெல்லாம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. படம் எத்தனை வாட்டி வேணாலும் பார்க்கலாம், அந்த அளவுக்கு படம் ரொம்ப பிடிச்சிருந்தது எனக்கு.
மெயினா கடைசி சீன் தான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஆமா, கடைசி சீன் அவங்க சொன்ன மாதிரியே அந்த தழும்பு அதெல்லாம் மறக்கிற அளவுக்கு நீ நடிக்கணும் அப்படின்னு சொன்னது, அது எனக்கு ரொம்ப பிடிச்சி. உண்மையிலே நான் அதை மறந்து தான் பார்த்துட்டு இருந்தேன் படத்தை. ரொம்ப வேற லெவலா இருந்தது படம், சூப்பரா இருந்தது.
இருக்கு சார் படம் ரொம்ப நல்லா இருக்கு. யுவன் சங்கர் ராஜா மியூசிக் நல்லா இருக்குது. எல்லா சீனுமே ரொம்ப எமோஷனலா இருக்கு. அப்பா அம்மா ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க சார். ஃபேமிலியோட பார்க்கலாம், கண்டிப்பா பாருங்க. ஆ, ரொம்ப நல்லா பண்ணியிருக்கிறாரு. நிறைய மூணு ஃபேஸ் வருது, மூணு ஃபேஸுமே ரொம்ப சூப்பரா பண்ணியிருக்கிறாரு. ஆமா, ஃபேமிலியோட கண்டிப்பா பார்க்க வேண்டிய படம். ஒரு பாசிட்டிவ் ஃபீலிங் கொடுக்கும் படம் பார்த்தீங்கன்னா. நம்மளால முடியுங்கிற ஒரு பாசிட்டிவ் ஃபீலிங் கொடுக்குது படத்துக்கு.
படம் சூப்பர், படம் சூப்பர், நல்லா இருந்தது. கவின் சூப்பரா நடிச்சிருக்கிறாப்புல. விடாமுயற்சி விஸ்வரூப வெற்றி. கண்டிப்பா ஷூர்.